தெரிந்து கொள்வோம். தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் யார்? ஜானகி ராமச்சந்திரன், ஜெயலலிதா, இந்திரா காந்தி. விடை ஜானகி ராமச்சந்திரன். முதன் முதலில் பூமி தினம் கொண்டாடப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவது. பல் ஈரில் இரத்த கசிவு எதனால் ஏற்படுகிறது? வைட்டமின் சி குறைவால், வைட்டமின் ஏ குறைவால், வைட்டமின் இ குறைவால். விடை வைட்டமின் சி குறைவால். முதலில் உருவாக்கப்பட்ட செயற்கை இழை எது? Rayon, nylon, polyester. விடை நைலான். கனடாவின் தேசிய பறவை எது? மயில், கோழி, வாத்து. விடை வாத்து. லியோனார்டோ டாவின்சி என்ற ஓவியர் மோனலிசா ஓவியத்தை வரைய எத்தனை ஆண்டுகளானது? நான்கு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள். விடை மூன்று ஆண்டுகள் ஆனது. கல்வெட்டுகளின் மறுபெயர் என்ன? சாசனங்கள், சான்றுகள், சுவடிகள். விடை சாசனங்கள். பழங்களில் உள்ள சர்க்கரையின் பெயர் என்ன? Lactose, fructose, sucrose. விடை ஃப்ராக்டோஸ். குறிஞ்சி மலர் எந்த நிறத்தில் மலரும்? ஊதா, சிகப்பு, வெள்ளை. விடை ஊதா. மாலை விண்மீன் என்று எந்த கிரகத்துக்கு பெயர்? சனி, வீனஸ், ஜூபிட்டர். விடை வீனஸ்.